Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நல்ல சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெளியில் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கக்கூடிய டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. இப்போ இந்த கட்லெட் செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு 600 கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு போட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்த இந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா சூடாக ஆறுனதும் தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மசிச்சிக்கலாம். சாதாரணமாக நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு கட்லெட் செய்வோம். அதை விட சக்கரவள்ளி கிழங்குல செய்யும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. அப்படியே வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ இந்த கிழங்கு கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ காரம் கொஞ்சம் குறையும், அதனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாதவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மைதாவும் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தாலும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவே கரெக்டாக இருக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த 2 டேபிள் ஸ்பூனே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து மீடியம் சைஸ் அளவுக்கு உருண்டைகளாக உருட்டி கட்லெட் ஷேப்க்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து உருட்டி 2 கைக்கும் நடுவில் வச்சு இப்படி தட்டி சைட்ஸ்லலாம் இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக கட்லெட் ஷேப் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். வேணுன்றவங்க டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த 600 கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்குக்கு கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 கட்லெட் இந்த சைஸில் கிடைக்குங்க. இது இந்த மாதிரி பிசைஞ்சு இப்படி இந்த மாவாக சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக கிழங்கு தான் இல்லைங்களா, இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேனில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 4-5 போட்டு எடுத்துக்கலாம். இது ஜஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வேணுன்றவங்க இதை விட கம்மியாக எண்ணெய் கூட ஊற்றி தோசைக்கல்லில் கூட நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துடலாம். வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் வந்திருக்கு. இன்னொரு சைடும் நல்லா வந்து வெந்துருட்டும். நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக பிரெட் க்ரம் சேர்த்துக்கலாம். பிரெட் க்ரம் சேர்த்து நல்லா வந்து பிசையும் போது அதோட டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் மாறுபடும். சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய ஸ்வீட்னஸோடு இருக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு கொடுக்கறதா இருந்துச்சுன்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணாமல் ஜஸ்ட் தோசைக்கல்லில் மட்டும் போட்டு எடுத்து கொடுக்கலாம். அது இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான நல்லா ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வெளியில் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.